நீங்க இப்ப உங்க மார்க்கம் உங்க மார்க்கம், உலகத்துல எந்த மார்க்கம் இருக்கு? கடவுள் எந்த கடவுள்னு கேக்குறேன். உங்களோட கடவுள் மட்டும்தான் உலகத்துல இருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க. உங்க மார்க்கம் உங்க மார்க்கம். நான் ஒரு கிறிஸ்தவன், என்னோட கடவுள் இருக்கான்னு சொல்றேன். இன்னைக்கு வந்து உலகத்தை ஆள்றது வந்து அமெரிக்கா, அமெரிக்கா வாழ்றது வந்து இஸ்ரேல். இஸ்ரேல் வந்து என்னுடைய தூதரா வந்து இயேசு கிறிஸ்து பிறந்த ஊரு. அவர் தான் இன்னைக்கு வந்து உலகத்தையே கட்டி ஆண்டுகிட்டு இருக்காரு. எங்க பைபிள்ல போட்டிருக்கு என்னன்னா, நீங்க அழகாகவும் செல்வந்தங்களாகவும் கடல் மண்ணை போல பெருகுவீங்க, ஆனா உங்களால ஆள்ற தகுதி இல்லைன்னு என்னோட பைபிள்ல போட்டிருக்கு. நான் பைபிள் படிக்கிறேன், அதனால எனக்கு தெரியும், மற்றது தெரியல. அதனால ஏன் அந்த தகுதி உங்களுக்கு இல்ல அப்படின்னு நான் கேட்கிறேன். என்னோட கடவுள் சொல்லியிருக்காரு, ஆனா நீங்க வந்து இப்படி இருப்பீங்க, ஆனா உலகத்தை ஆள்ற தகுதி உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரிதான் இன்றைய வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. கிறிஸ்தவன் தான் இன்னைக்கு உலகத்தை ஆண்டுகிட்டு இருக்காப்புல, ஆண்டுகிட்டு இருக்காங்க. உங்க மார்க்கம் வந்து நிறைய பேர் இருக்காங்க, நல்ல செல்வந்தங்களாவும் இருக்காங்க, எங்களோட பணக்காரங்களாம் இருக்காங்க, ஆனா ஆள முடியல. ஏன்னு நான் கேட்கிறேன்.
ஒரு சுவாரஸ்யமான ஒரு கேள்வி ஒண்ணு கேட்கிறாங்க. அதாவது வந்து அவர் சகோதரர் வந்து கிறிஸ்தவ சகோதரர். இப்ப நீங்க இஸ்லாமிய அடிப்படையில சில விளக்கங்கள் நீங்க சொல்றீங்க. இதுல வந்து எது சரி என்பதை வந்து நம்ம ஆய்வு செய்வதாக இருந்தால், இப்ப வந்து முஸ்லிம்கள் வந்து பல்கி பெறுவாங்கன்னு பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றதையும் சொல்றாப்புல. அதாவது பைபிள்ல வந்து இஸ்மவேலர்கள் அப்படிதானே, இஸ்மவேலர்கள் வந்து பல்கி பெறுவாங்க, நட்சத்திரங்களை போன்று பல்கி பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா வந்து ஆட்சி அதிகாரம் இருக்குல்ல, அது கிறிஸ்தவரிடத்துலதான் இருக்கும் அப்படின்ற ரீதியிலையும் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப வந்து உலகத்தை ஆள்வது அமெரிக்கா, அமெரிக்காவை ஆள்வது இஸ்ரேலு. அப்ப இஸ்ரேலுடைய இப்ப இஸ்ரேல்ல தான் வந்து இயேசு கிறிஸ்து பிறந்தாரு அந்த ஜெருசலத்துல. அப்ப வந்து இஸ்ரேல் தான் ஆண்டுகிட்டு இருக்கு. அப்ப எங்களுடைய கடவுள் உண்மை, எங்களுடைய கடவுள் தான் சரியான கடவுள் அப்படின்றத ப்ரூஃப் பண்றதுக்கு இஸ்ரேல் உலகம் ஃபுல்லா ஆள்றதை நான் ப்ரூஃபா வைக்கிறேன். islam தான் சரியானதுன்றதுக்கு நீங்க என்ன ஆதாரம் வச்சிருக்கீங்க அப்படின்றது அவங்களுடைய கேள்வி. அவர் நீங்க வந்து உங்களால ஆட்சிக்கு வர முடியல, இல்ல எவ்வளவோ முட்டி மோதினாலும் ஆட்சிக்கு வர முடியல. அப்ப வந்து உங்களுடைய கடவுள் வந்து உண்மைன்றதுக்கு என்ன எவிடன்ஸ்? எங்களுடைய கடவுள் உண்மைன்றதுக்கு ஜெருசலத்தை இயேசு கிறிஸ்து இயேசு பிறந்த அந்த ஜெருசலம் இஸ்ரேல் தான் ஒட்டுமொத்த எல்லாத்தையுமே ஆண்டுகிட்டு இருக்கே அப்படின்றத கேட்கிறாங்க. சகோதரர் அவர்களுக்கு வந்து முதல்ல ஒரு அடிப்படையை நம்ம சொல்லிக் கொள்கின்றோம். அதாவது வந்து கடவுள் எந்த கடவுள் சரி அப்படின்றது, கடவுள் உண்மையா பொய்யான்றதுக்கு உண்டான அளவுகோல் யார் ஆட்சி புரியுறாங்களோ அது அளவுகோல் கிடையாது. இப்போ ஒரு கடவுள் உண்மையா இல்லையா அப்படின்னா உன் மதத்தை சேர்ந்த எத்தனை பேர் அரசரா இருக்காரு, உன் மதத்துல எவன் இல்லை, நூறு பேர், இதுதான் சரி. அப்படி போகக்கூடாது. அப்படி நம்ம நம்ம வந்து பகுத்தறிவு பூர்வமா சிந்திக்க வேண்டும். ஒரு ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறதுனாலேயே அவர் சொன்னது உண்மையாயிருமா, அந்த கடவுள் உண்மைன்னு ஆகுமா? அப்படி ஆகாது. அப்படி பாக்குறதா இருந்தால் சீனா இருக்குல்ல, சீனாவை வந்து பெரிய அளவுக்கு சீனா தான் இருக்கிறதுலே உலக மக்கள் தொகை பெருக்கத்துல ஃபர்ஸ்ட் இது சீனா தான். அப்ப உலகத்திலே அதிகமான ஆள்கள் ஆழ்ந்து கொண்டிருக்கிறது சீனா அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப சீனா சொல்லக்கூடிய கொள்கை தான் கரெக்ட் அப்படின்னா கடவுளே இல்லைன்றாங்க. அப்ப கடவுளே இல்லை என்பதுதான் சரியான கடவுள் கொள்கை அப்படி சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியாது. அப்ப யாருக்கு ஆட்சியை கொடுக்கின்றோம், ஆட்சி யாருக்கு இல்லை அப்படின்றத வச்சு கடவுளை முடிவெடுக்கிறதா என்றால் அது கிடையாது. ஏன்? இறைவன் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றார், இறைவா நீதான் அனைத்தின் அதிபதி, நீ நாடியவர்களுக்கு ஆட்சியை கொடுப்ப, நாடியவர்களிடத்திலிருந்து ஆட்சியை பறித்துக் கொள்வாய், நீ வந்து நாடியவர்களை கண்ணியப்படுத்துவ, நாடியவர்களை இழிவுபடுத்துவ என்று சொல்லி இறைவனுடைய வல்லமையை பற்றி இறைவன் பிரார்த்தி பிரார்த்திக்க நம்ம கத்து தர்றாரு. இறைவனுடைய வல்லமை என்னன்னா, விரும்பினா ஆட்சியை கொடுப்பாரு, விரும்பினா ஆட்சியை எடுத்துருவார். அது இறைவனுடைய கையில உள்ளது. சரியா? இப்ப உதாரணத்திற்கு இந்தியாவை வந்து நரேந்திர மோடி ஆட்சி புரிகிறார் அப்படின்றதுனால நரேந்திர மோடி சொல்றதெல்லாம் சரின்னு சொல்ல முடியுமா? எதுக்கு எதுக்குறோம்? நூத்தி இருபது கோடி பேர்ல வந்துகிட்டு பெருவாரியான மக்கள் நூறு கோடி பேருக்கு மேல ஐநூறு ஆயிரம் நோட்டு செல்லாதுன்னு ஏன் எதிர்த்தோம்? இப்படி அநியாயமா இப்படி போட்டுக்கிட்டு ஒரே நைட்ல எல்லாமே செல்லாதுன்னு அறிவிச்சுட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ஏன் கொதிச்சிருந்தோம்? இல்ல ஆட்சி புரியுறாரு சொன்னா கேட்டுக்கிறோம் அப்படின்னு கேட்கலையே. ஜல்லிக்கட்டுக்கு தடை போட்டவனையும் மெரினாவே தமிழகமே ஏன் திரண்டுச்சு? அப்ப ஆட்சி கையில வச்சிருக்கிறதுனால ஜல்லிக்கட்டுக்கு தடை ஓகே அப்படி சொல்லுவோமா? இல்ல. அப்ப வந்து எது சரி எது தவறு என்பதற்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது அடிப்படை அல்ல அப்படின்றது முதல் விஷயம். நம்ம முதல்ல விளங்கிக் கொள்ள வேண்டும். கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் பெரிய அளவுக்கு ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை ஆட்சி புரியவும் செஞ்சிருக்கிறாங்க. சரியா? அந்த அடிப்படையில் இது சரியான அளவுகோல் இல்லை என்பது முதல் விஷயம். ரெண்டாவது, சகோதரர் அவர்கள் சொல்வது அவருடைய அந்த கடவுள் கொள்கைக்கு எதிரானது. அதை அவங்க கவனிக்காம சொல்லிட்டாங்க. எப்படி நம்ம இதை சொல்றோம் அப்படின்னா, அமெரிக்கா வந்து வல்லரசு, அமெரிக்காவுடைய கண்ட்ரோல் இஸ்ரேல். இஸ்ரேல் தான் வந்து ஒட்டுமொத்தமா எல்லாரையும் வந்து தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறான் அப்படின்றதான் சகோதரர் அவர்கள் சொல்றாங்க. இஸ்ரேலியர்கள் யாரு? யூத மதத்தினர். சரியா? யூத மதத்தை சேர்ந்தவர்கள். யூதர்களாக இருக்கக்கூடிய இஸ்ரவேலர்கள் இயேசுவ கடவுளாவே ஏத்துக்கிறலையே.
இயேசுவை கடவுளா ஏற்றுக்கொள்ளாம இயேசுவை மறுதளிக்கக்கூடியவர்கள் யூதர்கள். யூதர்களுடைய கொள்கை என்ன? இயேசுவை வந்து கொல்லணுன்றதுதான் அவங்களுடைய கொள்கையா இருந்தது. அவர்கள் தானே சிலுவையில அறைந்தார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அப்படின்னு பொழுது அப்ப யூதனுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்குன்னு நீங்க நம்புனீங்கன்னு வைங்க, அப்ப யூதன் சொல்லக்கூடிய கடவுளுக்குள்ளதான் கன்ஃபார்ம் ஆகும். அப்படி அப்ப நீங்க வைக்கக்கூடிய வாதம் உங்களுக்கு எதிராக திரும்பிடுச்சா இல்லையா? அதாவது வந்து யூதர்கள், யூதர் யாருடைய கை கண்ட்ரோல்ல ஆட்சி இருக்கு? யூதருடைய கண்ட்ரோல்ல. யூதர் என்ன சொன்னாங்க? இயேசுவை நாங்க தான் கொண்டோம்னாங்க. ஏன் கொண்டா? நான் வந்து கடவுள்னு அவர் சொன்னாரு, அதனால கொலை பண்ணோம். அதை ஏத்துக்கிறல யூதர்கள், ஏத்துக்கிறல. அப்ப யூதர்கள் இயேசுவை கடவுளாக அங்கீகரிக்கவில்லை. இன்னும் சொல்வதாக இருந்தால் இயேசுவினுடைய தாயார் மேல பாரதூரமான குற்றச்சாட்டை வைத்தவர்கள் யூதர்கள். இயேசு வந்து தகப்பன் இல்லாம பிறந்தாரா? இயேசுவினுடைய தாயாருடைய கற்புக்கு களங்கம் விளைவித்தவர்கள் யூதர்கள். என்ன செஞ்சான்? அது தவறான வழியில போய் பிறந்த குழந்தை பிறந்திருக்காங்க அப்படின்னு சொன்னான். அதை நம்ம ஒத்துக்கிறல. ஆனால் யூதர்கள் அப்படி குற்றம் சாட்டியவர்கள். அப்ப அவர்களுடைய கையில ஆட்சி அதிகாரம் இருக்கிறதுனால அது சரின்னு சொல்ல முடியுமா? ஜெருசலத்தை வந்து அங்க பிறந்ததுனால அவருடைய அவங்களுடைய கண்ட்ரோல் இருக்குன்றாங்க. ஜெருசலத்துல பிறந்தாரு ஓகே அப்படின்னு வரலாறு நீங்க நம்புறீங்க, ஓகே. ஆனா அங்க பிறந்தது ஆளக்கூடியவர் யார்? இஸ்ரவேலர்கள், யூதர்கள் ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப யூதர்கள் என்ற அடிப்படையில பார்த்தா எல்லாமே பொய்ன்னு ஆகி போச்சு இப்ப, அப்படி ஆயிரும். அப்ப இந்த அளவுகோல் தவறானது அப்படின்றதற்கு இது ஒரு ஆதாரம், சரியா? ஆக கடவுள் கொள்கையில எது சரி எது தப்புன்றதை எப்படி நம்ம வாதிக்கணும்னா பகுத்தறிவு பூர்வமா யாரு சொல்லக்கூடிய கடவுள் கரெக்டு. இப்ப நான் islam என்ன சொல்லுது? அல்லாஹ் என்பவனை மட்டும்தான் வணங்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அல்லாஹ்னா யாரு? ஏற்கனவே சொன்னோம், அரபு நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட கடவுள் கிடையாது, சரியா? அல்லான்றது வந்து அது அரபு நாட்டு கடவுள் பல பேர் தப்பா விளங்கி வச்சிருக்கிறாங்க. அல்லாஹ் என்பதற்கு அரபு சொல்லுது, அல்லாஹ் என்பது அரபு வார்த்தை, அதனுடைய நேரடி தமிழாக்கம் இறைவன், கடவுள், அவ்வளவுதான். கடவுளை மட்டுமே வணங்கணும்னு நம்ம சொல்றோம். கடவுளை வந்து தனி பேர்லாம் வைக்கக்கூடாது, கடவுளுடைய பண்பு பெயர் சொல்லலாம். அர் ரஹ்மான், அர் ரஹீம் அப்படி சொல்லலாம். அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன், அடக்கி ஆளக்கூடியவன், பெருமை மிக்கவன், இந்த மாதிரி வந்து சாந்தமளிப்பவன், இப்படி வந்து பண்பு பெயர்ல சொல்றது பிரச்சனை இல்லை. அவருக்கு ஒரு ஒரு ஐடென்டிபிகேஷனுக்கு வந்து பல பேர் தனி நபர்களை கடவுளாக்கி இருக்கிறாங்க. அப்படி ஆக்கக்கூடாதுன்னு islam சொல்லுது. கடவுளை மட்டுமே வணங்கணும். அப்ப இது அல்லான்னு அரபில சொல்றதுனால வேற மாதிரி விளங்கிக்கிட்டாங்க மக்கள். அதுக்குதான் அந்த உதாரணத்தை கூட சொன்னோம்.
காடை மட்டும்தான் வணங்கணும்னு நான் சொல்றேன். காடு ஒருவரை தான் வணங்க வேண்டும்னு. காடுன்னு ஒரு கடவுள் இருக்கார் போல, அப்படி வணங்கிட்டா என்ன ஆகும்? யாரை வணங்குறேன்? காடு கடவுளை வணங்குறேன் அப்படின்னா என்ன ஆகும்? அந்த மாதிரிதான் பல பேர் என்ன வணங்கிட்டாங்கன்னா, அல்லாவை மட்டுமே வணங்கணும், அல்லான்னு இன்னொருத்தர் இருக்கார் போல தனியா ஒரு ஆளு, அவரை கூட்டிட்டு வர, அப்படி வணங்கிட்டாங்க. கடவுளை மட்டுமே வணங்க வேண்டும் என்பது islam சொல்லக்கூடிய அடிப்படை. கடவுளுக்கு உண்டான சூப்பர் பவர்களை islam விளக்கி இருக்கு, இலக்கணத்தை விளக்கி இருக்கு. இது கடவுளுடைய இலக்கணம் இப்படி வச்சுக்கிறீங்க. இந்த கடவுள் சரியா, இந்த கடவுளை மட்டுமே வணங்குறது சரியா, அல்லது இயேசுவை வணங்குவது சரியா? இப்படி இப்படி சிந்திக்கலாம். ஏ ஏ சரி ஓகே சரி சரி ஓகே ஓகே சார் சரி ஓகே ஓகே சரி ஓகே ஓகே சார். அப்போ வந்து இயேசுவை வணங்குறது அது தவறுன்றதை அவங்களே சொல்றாங்க. இயேசு வந்து அவர் முகமது நபி மாதிரி ஒரு தூதர் தான் அப்படின்றத சொல்றாங்க. அப்படின்னா ஓகே தான், பிரச்சனை இல்லை, சரியா? ஏன்னா வந்து இயேசு வந்து என்ன சொன்னாரு அப்படின்றத நீங்க பைபிள் எடுத்து பாத்தீங்கன்னா, இயேசுவை நோக்கி அவர் வந்து கூப்பிடுவாங்களாம். எப்ப இறந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும்ன்றதை இயேசு விவரிக்கிறாரு. அது வந்து பைபிள்ல புதிய ஏற்பாட்டுல மத்தேயு என்ற அதிகாரத்துல, மத்தேயு என்ற சுவிசேஷத்துல ஏழாவது அதிகாரத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. மத்தேயு சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்துல நீங்க எடுத்து படிச்சு பாத்தீங்கன்னா, அநேகர் அந்நாளில், எந்த நாள்ல, இறந்ததுக்கு அப்புறமா நம்ம உயிர் கொடுத்து எழுப்பப்படக்கூடிய அந்த நாள்ல அநேகர் என்னை நோக்கி, யார? இயேசுவை நோக்கி, கர்த்தாவே கர்த்தாவே, உம்முடைய நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம், உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம், உம்முடைய நாமத்தினாலே பல அற்புதங்களை செய்தோம் அல்லவா அப்படின்னு கேட்பாங்க. யாரை பார்த்து? இயேசுவை பார்த்து, கர்த்தரே உங்க பேர்ல தான் எல்லா தீர்க்க தரிசனங்களும் உரைத்தோம், உங்க பேரை கொண்டுதான் எல்லா பிசாசுகளையும் விரட்டி விட்டோம், உங்க பேர்னாலதான் பெரிய நிறைய அற்புதங்கள் எல்லாம் செஞ்சோம், எங்களுக்கு நீங்க வந்து அருள் புரிங்கன்னு கேட்பாங்க. அப்ப இயேசு அவர்களை நோக்கி சொல்லுவாராம். அவர்களுக்கு பிரதியுத்தரமாக இயேசு சொல்வாரு, ஓ அக்கிரம செய்கைக்காரர்களே, என்னை விட்டும் அகன்று போங்கள், உங்களை நான் ஒரு காலும் அறியேன் இப்படி சொல்லுவாராம். நாசமா போனவங்களா ஓடுங்களா, என்னை விட்டு ஓடு, என்னை விட்டு விலகி போயிரு, நீ அக்கிரமக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் நீ அக்கிரமக்காரன் தெரியுமா? இயேசு சொல்லுவாராம். எப்படி சொல்லுவாராம்? என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுபவன் அவன் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. எப்படி? என்னை நோக்கி கர்த்தரே கர்த்தரேன்னு யாரு சொன்னானோ அவனுக்கு பரலோக ராஜ்யத்தில் இடம் கிடையாது. மாறாக என்னுடைய பிதாவின் சித்தத்தின்படி நடப்பவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க கடவன். தெளிவா சொல்றாரு.
கடவுள் ஒருத்த என்னுடைய பிதா இருக்காருல்ல, அந்த பிதா அதுதான் ஒரே இறைவன். இறைவன் சொல்றோம்ல, அந்த ஒரே இறைவனை மட்டுமே வணங்குறவன் எவனோ அவன் தான் சொர்க்கத்துக்கு போக முடியும். அது அல்லாம என்னை கர்த்தர்னு எவன் சொன்னானோ அவனுக்கு சொர்க்கம் கிடையாது. இயேசு டிக்ளேர் பண்றாருன்னு பைபிள்ல இருக்கின்றது. அப்ப அந்த இயேசு ஒரு இறைவனை வணங்க சொன்னார்ல, அந்த ஒரு இறைவன் தான் இதுன்னு சொல்றோம். நாங்க வணங்கக்கூடிய கடவுள் அல்லான்னு சொல்றோம்ல, அந்த அல்லாஹ் ஒருத்தனை மட்டுமே வணங்க வேண்டும் என்று நாங்க சொல்வது இயேசுவை இயேசு சொன்னார்ல, பிதா தான் வந்து அந்த நாளையும் அந்த நாளையும் அவரே அறிவார். அந்த ஒரே இறைவனைத்தான் இயேசுவும் சொன்னார் தான் islam சொல்லுது. அதை வந்துகிட்டு கர்த்தர்னு சொல்லப்படுது. கர்த்தர் யெகோவா, ஜெகோவா, இது போன்று பல யாவே என்ற பல பேர்ல சொல்லப்படுகின்றது. சரி, அந்த மொழியில சொல்லப்படுகின்றது. ஆனால் அதேதான் islam சொல்லுது, ஒரே இறைவனை மட்டுமே வணங்கணும். ஆனா என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா, பிற்காலத்துல வந்தவர்கள் இயேசுவே கடவுளை வணங்க ஆரம்பிச்சாங்க. அதுதான் பிரச்சனை. பிரச்சனை எங்க உருவானுச்சு அப்படின்னா, இயேசு நிறைய அற்புதம் செஞ்சதுனால இயேசுவே கடவுளாக வணங்க ஆரம்பித்தார்கள். இயேசு யார் அப்படின்னு கேட்டா, இயேசு இறைவனுடைய மகன் சொன்னாங்க. இறைவனுடைய மகன் islam அதை மறுக்குது. இறைவனுக்கு பிள்ளை எல்லாம் தேவையில்லை, இறைவனுடைய மகன் சொன்னாலே அதுதான் அர்த்தம். என்ன, அவரை கடவுள் ஆகணும்னு அர்த்தம். அதான் ஆடு ஒரு குட்டி போட்டா ஆடு குட்டி தானே போடும். கடவுள் ஒரு குட்டி போட்டாருன்னா அதுவும் கடவுளா தானே இருப்பாரு. அப்ப அவரையும் கடவுள்ன்றாங்க. அது islam தேவையில்லை, கடவுளுக்கு புள்ள தேவையில்லை, மகன் தேவையில்லை, பொண்டாட்டி தேவையில்லை, எந்த தேவையும் கிடையாது என்று சொல்லி islam சொல்லுது. அப்ப இயேசுவை வந்து இறைவனுடைய மகன் என்று சொன்னதும், இயேசு வந்து இறைவனுக்கு மகனாக பிறந்தார் என்று சொல்வதை islam மறுத்து, அது இஸ்லாத்துல இல்லை, அது வந்து தவறு, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரே இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும், அவருடைய தூதராக தான் இயேசு வந்தார் சொல்லுது. ஆக அந்த அடிப்படையில இறைவன் என்பவன் யாரு, எந்த இறைவன் சரியானவன்னா, நம்ம அனைவரையும் படைத்து பரிபாலித்து பரிபக்குவப்படுத்தக்கூடிய அந்த சூப்பர் பவர், அதை அரபில் அல்லான்றோ அந்த இறைவனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்பதுதான் சகோதரருடைய கேள்வி.